வணக்கம். இன்றைய HELLO THANTHI நிகழ்ச்சியில் நம் அரங்கத்திற்கு வந்திருப்பவர் டாக்டர் திரு பாலாஜி அவர்கள். ஜீரண மண்டலத்தில் ஏற்படும் பிரச்சனைகள், அதற்கான நவீன சிகிச்சை முறைகள் குறித்து உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் டாக்டர் பதில் சொல்ல இருக்கார். நேயர்களே, நீங்கள் செய்ய வேண்டியவை டிவி ஸ்கிரீன்ல பிளாஷ் ஆகிட்டு இருக்க இந்த நம்பருக்கு டயல் செய்து உங்கள் கேள்விகளை கேட்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இப்போ கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே இப்ப இருக்கு. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்ஸ்க்கு வந்து இப்ப நவீன சிகிச்சை முறைகள் என்னென்ன வந்திருக்கு, இதை பத்தி விரிவா சொல்லுங்க டாக்டர்.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு வராங்க. அதுக்கு ஒரு இந்த டாபிக் கேஸ்ட்ரோ என்ட்ராலஜின்னு வந்த உடனே என்ன நினைக்கிறாங்கல்லாம், இதோ கேஸ் அப்படின்னு வந்துட்டுனால கேஸ்னால தான் வந்திருக்கு. நம்ம ஊர்ல முட்டி வலி கூட வாயு தான் காரணம், கேஸ் தான் காரணம்ன்றாங்க. கேஸ்ட்ரோ என்ட்ராலஜின்றது லாட்டின் வேர்டு. அது கேஸ்ட்ரோ அப்படின்றது ஜீர்ணிக்கிற அந்த உணவு குழாய் குடல் சம்பந்தப்பட்ட நோய்களை குறிக்கிற ஒரு வேர்டு அது. நம்ம ஊர்ல அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க, கேஸ்ட்ரோ கேஸ்ட்ரோன்னு. எனக்கு கேஸ், எனக்கு கேஸ், எனக்கு கேஸ். சரி, கேஸ்ட்ரோ அப்படின்னா கேஸ்ட்ரிக் அப்படின்னா மீனிங் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஜீரண கோளாறு உங்களுக்கு என்னன்னு தெரியல. ஸோ வந்த உடனே நம்ம அதை பேசி தான் நிறைய பேருக்கு வந்து ஏதோ டெஸ்ட் பண்ணா தெரியும், இல்ல எண்டோஸ்கோப் பண்ணா தெரியும். விட நிறைய பேர் பேசவே நிறைய விஷயம் புரியும் உங்களுக்குலாம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் என்ன எரிச்சல் சொல்ல போறீங்க, இல்லைன்னா வயிறு உப்பசம் சொல்ல போறீங்க, இல்ல ஏப்பம் வருதுன்னு சொல்ல போறீங்க, நெஞ்சில கரிக்குது நெஞ்சிலே நிக்குதுன்னு சொல்ல போறீங்க, மலச்சிக்கல்னு சொல்ல போறீங்க. இதை இன்னும் கிரீனா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய மன அழுத்தம், அவங்களுடைய மாத்திரைகள், அவங்களுடைய காலம், இந்த ஆல்கஹால், ஸ்மோக்கிங், இந்த போல எப்படி சாப்பிடுவாங்க, அவங்க எவ்வளவு ஸ்பீடா சாப்பிடுவாங்க, எப்படி படுப்பாங்க, எவ்வளவு நேரத்துல சாப்பிட்ட அப்புறம் படுப்பாங்க, இது எல்லாமே கேட்கும்போது எங்களுக்கு அந்த கேஸ்ட்ரிக்கோடைய அடிப்படை பிரிவு என்னன்னு தெரியும். இது வந்து என்ன அல்சர் ப்ராப்ளமா, இது ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளமா, இல்ல இது மலச்சிக்கல்னால வர கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா, மாத்திரைனால கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமா, அது மாதிரி பிரிச்சு கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு, சில வாட்டி அது தெரியலன்னா எண்டோஸ்கோபி கூட பண்றோம் நாங்க. அது பெரிய எல்லாருக்கும் ஒரு மனசுல ஒரு பயம், எண்டோஸ்கோபினா என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்க.
சார், தொடர்ந்து கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் பத்தி மேலும் விரிவா பேசலாம் சார். ஒரு நேயர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் சுதாகர்.
வணக்கங்க.
சொல்லுங்க சார்.
வணக்கம்,
வணக்கம் வணக்கங்க.
சொல்லுங்க சுதாகர், உங்க கேள்வி என்னன்னு சத்தமா கேளுங்க.
கேஸ் ட்ரபிள் இருக்குங்க. அடிக்கடிக்கு ஜீரணம் ஆகட்டுது சாப்பிட்டோம்னா.
என்ன வயசு சார் உங்களுக்கு?
வயசு 46 ஆகுது சார்.
ஆல்கஹால், ஸ்மோக்கிங் ஏதாவது உண்டா?
அது ஸ்மோக்கிங் இல்லை சார், ஆல்கஹால் ரேரு சார் அது.
சரி, கேஸ் ட்ரபிள்னா என்ன சொல்ல வரீங்க? உங்களுக்கு எரிச்சலா, இல்லைன்னா ஏப்பமா, இல்லைன்னா நெஞ்சு கரிக்குதா, மலச்சிக்கலா, என்ன கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உங்களுக்கு?
மலச்சிக்கல், நெஞ்சு கரைக்குது சார்.
நீங்க அந்த வேலைக்காக வேக வேகமா சாப்பிடுறது, சாப்பிட்டோன்னே படுத்துறது, அந்த மாதிரி செய்வீங்களோ?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் ஆமாம் சார். நான் ஆட்டோ டிரைவர், ஆட்டோ ஓட்டுறேன்.
ஸோ சவாரிக்காக சாப்பிட்டுட்டு அடுத்த சவாரி ஓடுவீங்க.
ஆமாம், இல்லை வீட்டில் வந்தால் கூட சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துருவேன். அது ஒன்று இருக்கு.
அதான் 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 நித்யா நான் சொல்ல வந்தேன். இப்போ சுதாகருக்கு அதே ப்ராப்ளம் தான். ஸோ அவர் வந்து வேகமாக சாப்பிட்றாரு. நிறைய பேர் வந்து எல்லாத்தையும் எதிரியாக எடுத்துக்கூடாது. நான் டைமுக்கு சாப்பிடல, எங்கள் அப்பாவுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்தது, எனக்கு வந்து வீட்டில் நிம்மதியே இல்லை, அது இதுன்னு எல்லாத்தையும் காரணமாக எடுத்துக்கிட்டா எந்த காரணத்தை சரி செய்யணும்னு தெரியாம இருக்கும். சுதாகருக்கு நேயர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, அவரு ஆட்டோ ஓட்டுறாரு, அவருக்கு நேரம் கிடையாது, வீட்டுக்கு ஓடுறாரு, வீட்டுக்கு ஓடி போய் சவாரி நடுவில் போய் வீட்டுக்கு போயிட்டு கட கட கடன் சாப்பிட்டுட்டு திருப்பி சவாரி எடுத்துன்னு ஓடுறாரு. அப்புறம் நைட்ல லேட்டா வராரு, அவங்க ஒய்ஃப் வெயிட் பண்ணும் போலுக்கு கொடுத்து சாப்பாடு கொடுத்த உடனே படுத்துடுறாரு. இது 2 நாளும் நாங்க தான் நம்ம முன்னாடி பேசின மாதிரி கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இப்பெல்லாம் அல்சர்னால வர்றதை விட இந்த உணவு குழாய் வயிறு ஜங்ஷன்ல ஒரு கேட் ஒன்று இருக்கு, அது அப்பர் ஈசோபேஜியல் ஸ்பிங்டர் அப்படின்னு மருத்துவ மொழியில சொல்லுவோம். அந்த ஸ்பிங்டர் வீக் ஆயிடுது. நீங்க உடனே நல்லா ஃபுல்லா அதுல அழுத்தி அப்படியே கவுத்துட்டீங்கன்னா அந்த நாலடிவில் வருஷ கணக்கில் அது லூஸ் ஆகி உங்களுக்கு ஏப்பம் வர ஆரம்பிக்கிறது, நெஞ்சு கரிக்கிறது, சில பேருக்கு அது அப்படியே வாந்தி வர மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கிறது அப்படின்னு நிறைய பார்க்குறோம். எண்டோஸ்கோப்பிலலாம் இப்போ நாங்கள் கண்டறியறதே இதுதான். இதுல என்ன கிரேடுன்னு கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், இப்போ இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து இப்போ யாருக்கெல்லாம் இப்போ அதிகமா வருது நீங்க வந்து பாக்குறீங்க? எத்தனை பேஷண்ட்ஸ் வந்து இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தவிக்கிறாங்க? அது எந்த ஏஜ் பீப்புளுக்கு வந்து ரொம்ப அதிகமா வருது சார் இது?
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இப்போ யங் பீப்புள் தான் பார்க்குறோம்.
ம்
வயசானவங்கெல்லாம் இப்போ நாங்கள் நிறைய பார்க்கறதில்ல, அவங்களாம் ஓரளவு செட்டில் ஆயிடுறாங்க. இந்த 15, 20, 25 இந்த ஐடியில் வேலை செய்கிறேன், இந்த மாதிரி காலிலேருந்து நைட் வரைக்கும் உழைக்கிறேன், லேட்டாக இந்த நைட் ஷிஃப்ட்ல வேலை செய்கிறேன், இவங்களுக்கு தான் நிறைய பார்க்குறோம்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், சரி நேரம் தாமதமாக சாப்பிட்றது வந்து நான் கூட தான் ஒரு 1 hour 2 hours daily நேரம் தாமதமாக தான் சாப்பிட்றேன். ஆனால் அதே ஒரு பழக்கம் ஆயிடுச்சுன்னா அப்படியே கொண்டு போகலாம்.
ம்
நான் ஒரு நாள் 12 மணிக்கு சாப்பிட்டுட்டு ஒரு நாள் 3 மணிக்கு சாப்பிட்றது அப்படி இல்லாம, அடுத்தது மோஷன், அந்த யூரின், மலை கழுவுறதெல்லாம் வந்து கரெக்டாக டைமுக்கு நடக்க மாட்டேங்குது.
ம் ம்
இந்த நைட் ஷிஃப்ட் போறவங்க வீட்டுக்கு போய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலை வந்து தூங்கிடுறது. அடுத்த நாள் நைட்டு போகும்போது மலச்சிக்கல் பயங்கர ஹார்டா போகும்போது அதனால வர பைல்ஸ் ப்ராப்ளம், ஃபிஷர் ப்ராப்ளம், அங்க அழுத்தம் இருந்தா ப்ரெஷர் இருந்தா இங்க தான் ப்ரெஷர் காட்டும் உங்களுக்கு.
ம் ம்
ஸோ இந்த மாதிரி யங் பீப்புள், யங் யூத் தான் எங்க நம்ம நல்லா ஹெல்த்தியா இருக்க வேண்டிய நம்ம சமயத்துல தான் இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் அடிக்குது அவங்கள.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர். அடுத்த நேயர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் ராஜகோபால்.
எனக்கு வந்து 2010 மேல எனக்கு வந்து ஒரு பர்சனல் லாஸ், ஃபேமிலி லாஸ்னால ஒரு 6 மந்த்ஸ் நான் சரியா சாப்பிடாதனால எனக்கு அல்சர் வந்தது. அப்போ எண்டோஸ்கோபி போனபோது வயிற்றுல புண்ணு இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் நான் மாத்திரையெல்லாம் சாப்பிடல விட்டேன் நிறைய. ஆனால் வந்து 3 இயர்ஸாக மோர்லாம் நிறைய குடிச்சு இப்போ 2013 எடுத்த போது சில எண்டோஸ்கோபி வயிற்றுல புண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் அதோட சில பிளட் டெஸ்ட்லாம் எடுத்தாரு, எல்லாமே நார்மல். SGPT ALT அது ஒண்டி 72.2 இருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்போ வந்து எனக்கு முன்னாடி இந்த டிசென்ட்ரி ப்ராப்ளம்லாம் இல்லை. ஆனா இப்போ என்னன்னா ஏர்லி மார்னிங் எனக்கு வயிறு இழுக்குது, ஏதாவது ஃபில் பண்ற மாதிரி இருக்கு. அதே மாதிரி வயிறு காலி அவுட்டாலும் டாலரேட்டே பண்ண முடியல, காரமாவும் சாப்பிட முடியல. இந்த SGPT ALT அது ஒண்டி எக்ஸஸா இருக்கு அப்படின்னு சொன்னாரு. நான் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ட்ரிங்க் பண்ண மாட்டேன், இதனால ஏதாவது Sir.
ஆல்கஹால் very good, very good, okay.
டிவியில் பார்க்குறேன்.
ஆல்கஹால் சாப்பிடுவீங்களா? இல்லை இல்லை.
ஆல்கஹால் ஸ்மோக்கிங் கிடையாது.
எக்ஸலண்ட். ஸோ சி, இந்த லிவர் என்சைம்ஸ் அந்த சொல்றது எஸ்ஜிபிடி எஸ்ஜிஓடின்னு ரெண்டு சொல்றோம். அந்த லிவர் என்சைம்ஸ் ரைஸ்டா இருக்கு, அதுவும் வெரி மைல்டு, 30-35 தான் அதோட நார்மல் ரேஞ்சு. உங்களுக்கு 70 இருக்கு. உடனே அதை பத்தி ரொம்ப நம்ம கவலைப்பட வேணாம். இந்த லிவர் என்சைம்ஸ் ரைஸ்டா இருந்தால் உடனே லிவர் ஃபெயிலியரோ இல்லைன்னா ஏதாவது வந்துட முடியாது. பட் டெஃபினட்டா ஹெப்படைட்டிஸ் பி வைரஸ்.
இந்த ரெஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம்னா என்ன? இந்த ரெஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம்க்கு வந்து எண்டோஸ்கோபி தான் பண்ணணுமா? இது முற்றிலும் இது தீவிரம் அடைஞ்சிட்ட பிறகு வந்து இப்போ அறுவை சிகிச்சை தான் பண்ணணுமா? இதை பற்றி விரிவா சொல்லுங்க டாக்டர்.
கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் பற்றி பேசின்னு இருக்கிற நேரத்தில் எலெக்ஷன் கவரேஜ் நடுவில் இது ஒரு நல்ல விஷயம். ஸோ இது ஒரு சின்ன பிரேக்காக எடுத்துன்னு பார்க்கலாம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்து நாங்கள் இப்போ அல்சர் பார்க்கறது ரொம்ப கம்மியாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அல்சர்ஸ்ன்றது ரொம்ப கம்மியாயிட்டே வருது. காரணம் வந்து ஒருவேளை நீங்கள் ஜின்டாக் ரேண்டாக் ஜைஜின் போடுறதுனாலயோ இல்லை மக்களுடைய சில விழிப்புணர்வுனாலையோ தெரியல.
விழிப்புணர்வு.
பட் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளமுடைய நம்பர்ஸ் குறையல, காரணம் தான் மாறி இருக்கு.
ஓகே.
அதான் ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம். இந்த உணவு குழாய்க்கும் வயிறுக்கும் நடுவுல ஒரு கேட், அந்த கேட் லூஸ் ஆகுதுன்னு சொன்னேன் நான் ஏற்கனவே. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு சந்தேகம் வேணும் நிறைய. டாக்டர் கிட்ட கரெக்டா நாங்க கேள்வி கேட்டு உங்களுக்கு அந்த ஹிஸ்டரி வாங்கி சந்தேகத்தின் பேர்ல எண்டோஸ்கோப் பண்ணும்போது பாக்குறோம். அதை இது என்ன நீங்க பிரச்சனை வரும்னா, உங்களுக்கு சாப்பிட்டோன்னே இங்கேயே நிக்கிற மாதிரியோ இல்ல சாப்பிட்டுட்டு திருப்பி வாந்தி வர மாதிரியோ நெஞ்சு கரிக்கிறதோ இல்ல இரும்பல் கூட வரும். சில பேர் வறட்டு இரும்பல் வரும், சில பேர் வாந்தியே வரும். இது என்ன கிரேடுன்னு பார்த்துட்டு கிரேட் 1 கிரேட் 2 இருந்தா மருந்து வயிற்றுல இருந்து சீக்கிரமா உணவை எடுத்து வெளியே கொண்டு போற மருந்துங்க கொடுத்து சரி பண்றோம். இல்ல கிரேட் 3 கிரேட் 4 இருந்தா உங்களுக்கு உங்களுடைய மன உறுதியை பாக்குறோம். இல்ல அப்படின்னா நாங்க லேசர்ல ஒரு அறுவை சிகிச்சை பண்றோம், ஃபண்டோப்ளிகேஷன் அப்படின்னு. இது நிறைய பேருக்கு தெரியாது, பொதுமக்களுக்கு தெரியாது. அதை பண்ணா கம்ப்ளீட்டா இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அந்த நாள் வர கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். ஒரு சின்ன லேசர் அறுவை சிகிச்சை.
குணமடைய வாய்ப்பு இருக்கு. மேலும் பேசலாம் சார். நெக்ஸ்ட் காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் சங்கமித்ரா.
ஹலோ
சங்கமித்ரா சொல்லுங்க. அவர் அந்த நேர் லைன்ல இல்ல சார், அடுத்த நேர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் செல்வகுமார்.
செல்வப்பெருமாள்.
சொல்லுங்க செல்வ பெருமாள், உங்க கேள்வி என்னன்னு கேளுங்க.
ஹலோ.
சொல்லுங்க செல்வ பெருமாள்.
சார் சொல்லுங்க சார். சொல்லுங்க சார்.
எனக்கு வந்து 64 வயசு.
சொல்லுங்க சார்.
டிசம்பர் 25 ஹார்ட் அட்டாக் வந்தது.
சரி சார்.
அப்புறம் வந்து ஜனவரி 12 வந்து ஆஞ்சியோபிளாஸ்ட் பண்ண, பிப்ரவரி 12
சரி
இதில் மீனாட்சி ஹாஸ்பிட்டல் காஞ்சிபுரம்.
சரி சார்.
அது வந்து இப்போ எனக்கு வந்து தொண்டை எரிச்சல் இருக்கு நிறைய.
ஆஹா.
மருந்துங்க.
ஆஞ்சியோபிளாஸ் பண்ணும் போதே அந்த தொண்டை எரிச்சல் வந்துட்டு ஹார்ட் அட்டாக் வந்த அன்றைக்கும் தொண்டை எரிச்சல் தான் எனக்கு அதிகமாக வந்தது.
சரி சரி சரி.
இப்போ கொஞ்சம் மாத்திரை எல்லாம் மாத்தி கொடுத்துருக்காருங்க. கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருந்துக்கிற மாதிரி இன்னொரு டாக்டர் கிட்ட போகும்போது அவர் என்ன சொன்னாரு, ஆசிட் ப்ராப்ளம் இருக்கும்.
யா, உங்களுக்கு சுகருக்கும் பிபிக்கும் ஹார்ட்டுக்கும் சேர்த்து மொத்தமா எத்தனை மாத்திரை சாப்பிட்றீங்க சார்?
இப்போ எல்லாம் ஒரு நாளைக்கு மொத்தம் முதல்ல வந்து ஒரு நாளைக்கு 20 மாத்திரை கிட்டத்தட்ட வந்ததுங்க.
20 மாத்திரை.
ஆமா, இப்போ குறைச்சிருக்கிறாங்க.
ஓகே.
காலையில ஒரு 4 மாத்திரை, நைட் ஒரு 4 மாத்திரை.
அதான் சார், இது மாதிரி நிறைய மாத்திரைங்க, ஈவன் சுகர் பிபி மாத்திரைங்கனாலேயே கேஸ்ட்ரிக் வரும். அதுவும் சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட் எல்லாமே சேர்த்து போடும்போது 20 மாத்திரைலாம் சாப்பிடும்போது அந்த வயிறு தாங்க முடியாது. பட் வேற வழி இல்லாம மருத்துவர்கள் கொடுத்துருக்கலாம் ஆரம்ப ஸ்டேஜ்ல. இப்ப நீங்க குறைய குறைய மருந்துங்க குறைய உங்க கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் குறையும். அதுக்கு மேலும் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருந்தா நீங்க அவங்க ஹார்ட் டாக்டரையோ இல்ல சுகர் டாக்டரையோ அருகி அவங்ககிட்ட போய் எந்த மாத்திரையை கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் கம்மியா இருக்கோ அந்த மாதிரி டைப் சுகர் மாத்திரைகளை போட்டுக்கணும்.
தொடர்ந்து பேசலாம் சார். அடுத்த நேர் லைன்ல இருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
வணக்கம் மணிலா.
வணக்கம்மா.
சொல்லுங்க மணிலா, உங்க கேள்வி என்னன்னு கேளுங்கம்மா.
எனக்கும் இதே மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான்மா. எனக்கு
ஓகே,
சாப்பிட முடிய மாட்டேங்குது, நெஞ்சு எரிச்சல், ஒரே நெஞ்சு எரிச்சல், இந்த கொல்லை நோவுற மாதிரி உப்பசம், வயிறு உப்பிக்குது,
சரி.
அந்த மாதிரி இருக்கு சார். வாமிட்டிங் வருது சார், கொல கொல கொலன்னு அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்கு. மாத்திரை போட்டா இதுக்கோசம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் அது கரெக்டாக இருக்கு சார்.
மலச்சிக்கல் இருக்காமா உங்களுக்கு?
மலச்சிக்கல் எல்லாம் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்கு.
அது இல்ல. என்ன ஏஜ் உங்களுக்கு? ஏஜ் என்ன
அது எனக்கு வந்து 53.
உங்களுக்கு? சுகர் பிபி இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
ஸோ அவங்களுக்கு வந்து அதான் அந்த ப்ளோட்டிங் சொல்றாங்க.
இதுதான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான் ரொம்ப பிரச்சனை பண்ணுது எனக்கு.
இந்த ப்ளோட்டிங் அப்படின்னாவே வயிறுல அந்த கேஸ் சொல்லி டைட் ஆயிருதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அதனால ஏப்பம் கூட வருதுன்றாங்க. நான் அதான் சொல்லிட்டே இருப்பேன் எல்லார்ட்டையும், இந்த ப்ளோட்டிங் வந்தாலே ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபெக்ஷன் நீக்கணும் நம்ம. நான் ஹெச் பைலோரின்னு ஒரு பாக்டீரியா பத்தியும் சில ஃபங்கஸ் எல்லாம் வருதுன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் இது ரெண்டும் இருக்கான்னு பார்த்து we have to rule out. ஏன்னா இதெல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய மருந்து ஒரு வாரம் கொடுத்தா நிவர்த்தி பண்ணக்கூடிய சில விஷயங்கள். இதை ரூல் அவுட் பண்ணிட்டா சில பேருக்கு வந்து டிஃப்யூஸ் கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கு, அப்படியே செவந்து போயிருக்கும் வயிறு ஃபுல்லா. ஏதாவது மன அழுத்தம், தூக்கமின்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். தூக்கமின்மையினாலேயே இதெல்லாம் வருது. அடுத்தது மருந்துங்க. இந்த மருந்துங்க இதெல்லாம் நீக்கிட்டோம்னா அடுத்த கட்டமா சாப்பிட்டோன்னே படக்கூடாது, வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. நிறைய பேர் திருப்தியா வயிறு நிரம்ப சாப்பிட்டு அப்பா நல்லா இருக்கேன்னு சொல்றதை விட நிறைய நாள் நம்ம நோய் இல்லாம நிம்மதியா வாழணும்னா பாதி வயிறு தான் சாப்பிடணும். அதுவும் கூட 1 hour படுக்காம இருந்தீங்கன்னா இந்த உப்பசம் பெரும்பாலும் குறைஞ்சிரும். அதற்கு மேல நாங்க சில மருந்துங்க ஒரு மாசம் 2 மாசம் காலையில கொடுக்குறோம். அதை நீங்க கரெக்டா விடாம, அதை முக்கியமா புரிஞ்சுக்கணும் வயிறுகளே, விடாம போட்டீங்கன்னா இந்த ப்ளோட்டிங் வந்து நல்லாவே குறைஞ்சிரும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நெக்ஸ்ட் காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் ராஜகோபால்.
மேடம், எனக்கு 2010 வந்து அல்சர் ப்ராப்ளம் வந்து எண்டோஸ்கோபி எடுத்தபோது வயிற்றுல புண்ணு இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கேஷன் எடுக்கல. இப்போ 1 இயர் பேக் திருப்பி எண்டோஸ்கோபி எடுத்த போது அல்சர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஏன்னா 3 இயர்ஸ்ல நான் வந்து கொஞ்சம் டைம் சாப்பிட்டு இந்த மோர்லாம் நிறைய குடிச்சதுனால. இப்போ வந்து அப்போ 2010 ஹெச் பைலரியும் இருந்தது, இப்போ ஹெச் பைலரி இல்லைன்ட்டாங்க. நான் பிரேக் முன்னாடி பேசியிருந்தேன், எனக்கு அந்த லிவர் என்சைம் சொல்லி கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. ஆனா இப்போ என்ன பிரச்சனைனா எனக்கு எப்போதுமே பசிச்சிட்டே இருக்கு. அதே சமயம் ஏர்லி மார்னிங் வந்து பசியில் எழுப்பி விட்டுறது, வயிறு ஃபில் பண்ணாம இருந்தாலே பசிச்சிட்டே இருக்கு. மாத்திரைலாம் சாப்பிட்டும் பெருசா எதுவும் சேஞ்ச் இல்லை. அதே சமயம் ஒரு 5 இயர்ஸ்ல நான் வந்து ஒரு 17 கிலோஸ் வேற ஏறிட்டேன். ஆக்சுவலா 5 இயர்ஸ்ல 16 கிலோஸ் ஏறி இருக்கேன். இது மீதி எதுவும்
உங்களுக்கு தாகமா சார்? உங்களுக்கு தாகம் அதிகமாயிட்டே இருக்கா? தண்ணி தாகம் டெய்லி தண்ணி தாகம் அதிகமாயிட்டு இருக்கா?
இல்ல, பசிச்சிட்டே இருக்கு. ஆனா எப்போதுமே நான் ஃபுல்லா சாப்பிட்டா கூட ஒரு 1 ஹவர்லயே எனக்கு திருப்பி பசிச்சிருது. ஃபுல் மீல் சாப்பிட்டு
யூரின் அடிக்கடி போதுமா? நைட்ல யூரின் அடிக்கடி போதா?
நைட்டும் அடிக்கடி போறது இல்லை, அவ்வளோ யூரின் போறது இல்லை.
நான் ஏன் கேட்டேன்னா, யூஸ்வலா வந்து இது ஒரு காம்பினேஷன். சக்கரை வியாதியோடைய ஆரம்ப காலத்துல பசிக்கும், பிளஸ் இந்த யூரின் அதிகமா போகும், தாகம் அதிகமா எடுக்கும். ஸோ அதனால பசி அதிகமா எடுக்கிறது இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு பசி அதிகமா இருக்குதுன்னா ப்ராப்ளம் உங்களுடைய உணவு கட்டுப்பாடுனாலையும் பசி எடுக்கலாம். சில பேர் வந்து இந்த கேஸ்ட்ரிக் மருந்துங்க போடும்போது அந்த நான் சொன்ன வயிறுல இருந்து சீக்கிரமா நாங்க உணவை எடுத்துடும் வெளியாது. அந்த மருந்துங்க போடும்போது கூட உங்களுக்கு சீக்கிரம் பசிக்கும் திரும்ப. ஸோ பசிச்சா கூட கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டு அதை ஃப்ரீக்வெண்டா சாப்பிடும்போது இந்த கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் உங்களுக்கு வராது.
மேலும் பேசலாம் சார். அடுத்த நேயர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் தீபா.
வணக்கம் மேடம். நான் திருவாரூர்ல.
சொல்லுங்க தீபா, உங்க சந்தேகங்களை கேளுங்கம்மா.
சார் வணக்கம் டாக்டரு.
வணக்கம்மா, சொல்லுமா.
இது சாப்பிட்டோன்னா அப்படியே ஒரு மாதிரி நெஞ்ச அப்படியே எரியுது சார். வந்து வாந்தி எடுக்க வர மாதிரி இருக்கு. தலை பின்புறம் தலையெல்லாம் வலிக்குது, வலி ஜாஸ்தி இருக்கு.
அதான் என்ன வயசுமா உங்களுக்கு?
எனக்கு 32 சார்.
சுகர் பிபி எதுவும் இல்லையா?
எதுவும் கிடையாது சார்.
நைட்ல நல்லா உறக்கம் வருதா?
நல்லா தூக்கம் வருது. ஆனா வாரத்துக்கு எப்படியும் ஒரு நாள் சாப்பிட்டோன்னா பாத்தீங்கன்னா தலை ஃபுல்லா வலிக்குது, எதுக்குன்னே தெரியல.
சாப்பிடாம இருந்தா வலிக்குதா, சாப்பிட்டாலும் வலிக்குதா, இல்ல ரெண்டுமே சம்மந்தம் இல்லையா சாப்பிடறதுக்கும் சாப்பிடாம இருக்கிறதுக்கும்?
வலிக்குது சார். தலைவலினா பயங்கரமான தலைவலியா இருக்கு.
அதான் இவங்களுக்கு அதான் நான் சொன்ன அந்த ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் பார்க்கணும். இந்த நெஞ்சு எரிச்சல், வாந்தி கூட வர மாதிரி இருக்கு.
ஸோ ரிஃப்ளெக்ஸ் ப்ராப்ளம் இருந்தா இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு ஏற்படும்.
நிறைய பேர் பிரெக்னென்ட் ஆயிட்டு அந்த ப்ரெஷர் ஆகுது இல்லையா, அது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி ரெண்டாவது பிரெக்னென்ட் ஆகும்போதோ இல்லை முதல் வாட்டி பிரெக்னென்ட் ஆகி டெலிவரி ஆன அப்புறம் அந்த கேட் வீக் ஆயிடுது. ஏன்னா இந்த 9 மாதம் இந்த ப்ரெஷர் சுமக்கும் போது அது வீக் ஆயிடுது. அந்த நேரத்துல தான் முக்கியமா படுக்கக்கூடாது. இவங்கெல்லாம் அடிக்கடி படுத்திருந்தாங்கன்னா அந்த கேட் வீக் ஆயிட்டு ஒரு ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு அப்படியே ஓடிடும். அதுக்கப்புறம் தான் சில பேர் மருத்துவத்தையே நாடுறாங்க.
நாங்கள் அதை கண்டுபிடிச்சி, அதான் நான் சொன்ன மாதிரி மருந்துங்களை அதை சாப்பிட்டோன்னே படுக்கக்கூடாது, சாப்பிட வயிறு நிரம்ப சாப்பிடக்கூடாது. ப்ளஸ் நான் சொன்ன அந்த ரொம்ப பெருசாக இருந்தது எண்டோஸ்கோபிலன்னா அதை நாங்கள் ஃபண்டோப்ளைகேஷன் என்ற ஒரு அறுவை சிகிச்சை மூலம் சரி பண்ணிடுறோம்.
ம்
இன்னொரு விஷயம் நீங்க அதை நம்ம பேசணும்னு நினைச்சிருந்தோம், மலச்சிக்கல்னால கூட இந்த ப்ரெஷர்ல உணவுக்குழாய் குடல்ன்றது ஒரே ஒரு பைப், அது கீழே மலச்சிக்கல் இருந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்து அதனால வர இந்த பிரச்சனைகளையும் நம்ம சால்வ் பண்ணிக்கணும்.
ம் ஆமா. ம்
அதான் மலச்சிக்கல் இல்லாம பாத்துக்கணும். பைல்ஸ் கீல்ஸ் இருந்தா இப்போ எல்லாரும் பயப்படுறாங்க, பைல்ஸ்னாவே இல்லை என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு.
ம்
சரி, மருந்து கொடுத்து ட்ரை பண்ணி முடியலன்னா ஸ்டேப்லர் பைல்ஸ்னு ஒன்று இருக்கு.
ம்
அது ரொம்ப சிம்பிள். ஒரு காலைல வந்தா மத்தியானம் ஒரு 3 மணி நேரத்தில் வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்.
ம்
எல்லாம் பெரிய கொத்து கொத்தா இருந்தா கூட நிறைய பேருக்கு அதை சரி பண்ணி நிம்மதியா அதுக்கப்புறம் பைல்ஸ் வராத மாதிரி பண்ணிடலாம் இனிமேல்.
ம் தொடர்ந்து பேசலாம் சார். அடுத்த நேர்ல இருக்காங்க. வணக்கம் மகாலட்சுமி.
வணக்கங்க.
சொல்லுங்க மகாலட்சுமி, உங்க கேள்வி என்னன்னு கேட்கலாமா?
சொல்லுங்கம்மா.
பையனுக்கு கேட்கணும் சார்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
என் பையனுக்கு சார் 23 வயசாகுது.
ம்
அவனுக்கு வந்து வயிற்றுல பிரச்சனை என்னன்னா, சாப்பிட்டோன்னே மோசம் போய்கிட்டே இருக்கிறான். டீ குடிச்சாலும் போவான், காலை சாப்பாடு சாப்பிட்டோடனே போறான், மத்தியானம் என்ன சாப்பிட்டாலும் உடனே போகணும்.
சரி சரி சரி
இது ஹோமியோபதியில கொஞ்ச நாள் சாப்பிட்டான், 6 மாசம் ஆனா கேக்குது.
சரி.
திருப்பி நான் மெடிசன் டாக்டர்கிட்ட காமிச்சு எடுத்துட்டே தான் இருக்கிறான்.
அம்மா, உங்க பையன் நகம் கடிக்கிறாரா?
அது கேட்கிற பாடு இல்லையே.
நகம் கடிப்பாரா?
இல்ல இல்ல இல்ல.
இந்த என்ன வேலை செய்யறாரு?
மெட்ராஸ்ல படிச்சான் சார், ஹோட்டல்ல சாப்பிட்டான்.
சரி சரி. அதாம்மா இப்போ அதான் நான் நகம் கடிக்கிறதும் ஹோட்டல்ல சாப்பிட்றதுனாலும் இப்ப நம்ம வந்து டிராபிக்கல் கண்ட்ரி, இந்த ஈக்குவேட்டர் பக்கத்துல இருக்கிற வெப்பம் மிகுந்த நாடுகள ஒரு நாடு நம்ம.
ம்
இங்க வந்து வேர்ம்ஸ் நிறைய இருக்கு. ஒரு 100 வகை வேர்ம்ஸ் இருக்கு. அது ஏதோ ஒண்ணு உள்ள போயிட்டு இந்த நாகப்பூச்சின்னு சொல்லுவோம், பெருசு சின்னது எல்லா கலர் சைஸ்ல இருக்குங்க. அது இதனாலதான் நிறைய அந்த வயசு 23 வயசுனால அது இதே 43 வயசுனா வேற காரணங்கள் இருக்கலாம்.
ம் ம்
23 வயசுல ஹோட்டல்ல இருந்து, இந்த சென்னையில இருந்து ஹோட்டல்ல சாப்பிட்ட இந்த சிறுவன், அவருக்கு வந்து இந்த வேர்ம்ஸ் தான் பிரச்சனையா இருக்கும்.
ம்
நிறைய மருத்துவர்கள் நாங்கெல்லாம் ஒரு மாத்திரை கொடுத்து அதை சரி பண்ணணும்னு நினைப்போம். பட் சில பேருக்கு அது விடாம இருக்கும்.
ம்
அதுக்கு ஒரு கோர்வையா மருந்துகள் கொடுத்தோம்னா வேர்மிங், டிவார்மிங், அமீபா, ஜியார்டியா, அந்த மாதிரி அஸ்காரிஸ், இந்த நாகப்பூச்சி நீங்க சொல்றது, என்டம், இந்த என்ட்ரோபியஸ் வர்மிகுலாரிஸ் சொல்லுவோம்.
ம் ம்
இதெல்லாம் இருக்கு நிறைய. இதுக்கெல்லாம் கரெக்டா கொடுத்தோம்னா கிளியர் ஆயிடும். அதுக்கப்புறமும் வரக்கூடாதுன்னா நீங்க நகம் கட் பண்ணிக்கணும், கை கழுவிக்கணும், வீட்டு உணவை முடிஞ்ச வரைக்கும் சாப்பிடணும்.
தொடர்ந்து பேசலாம் டாக்டர். அடுத்த நேர் லைன்ல இருக்காங்க. வணக்கம் குணசேகரன்.
சார் வணக்கம் மேடம். நாங்கள் ராணிப்பேட்டை வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம் மேடம்.
சொல்லுங்க குணசேகரன், உங்க கேள்வி என்னன்னு சத்தமா கேளுங்க.
எனக்கு எங்கள் ஒய்ஃபுக்கு மேடம், அவங்களுக்கு கொஞ்சம் காரம் பட்டாவே வயிறு கொஞ்சம் சாப்பிட மாட்டேன். காரமே சாப்பிட்றதே இல்லை. நல்லா காரம் சாப்பிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காரமே சாப்பிட முடியல. நான் அவங்களுக்கு எண்டோஸ்கோப் சார்
நல்லது தானே சார்? காரம் சாப்பிடாம அது நல்லது தான். சரி சார், சொல்லுங்க, எண்டோஸ்கோப் பண்ணி என்ன சொன்னாங்க?
அவங்க எதுவும் இல்லை, நார்மலாக இருக்கு, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க டாக்டர்.
சரி சார். சார், சில பேருக்கு இயற்கையாகவே சில்லி ஒத்துக்காது. சில்லி சில பேருக்கு இந்த ஆந்திரால வந்து பயங்கரமா யூஸ் பண்ணுவாங்க. பட் நீங்க தமிழ்காரங்க நம்ம அங்க ஆந்திரா பக்கம் போனாலும் சில விஷயம் சாப்பிட முடியாது.
ம் ம்
காரம் சொன்னா அது ஒரு உச்சக்கட்டத்தில் இருக்கும்.
இப்போ இவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி நல்லா சாப்பிட்டு இருந்தவங்க திடீர்னு காரம் சாப்பிடாம நிறுத்துறாங்க அப்படின்னா அந்த அந்த ஸ்டேஜ் வருது.
ம்
அந்த 29 30 30 கிராஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு அந்த மிடில் ஏஜ் வரும்போது இந்த காரத்தை தாங்கிக் கொள்ற அந்த லைனிங்க்கு சக்தி இல்லாம போயிடுது.
ம் ம் ம்
முக்கியமா காரம் சாப்பிட்டாலே வயிறு அந்த உடம்பெல்லாம் அந்த பேதி ஆயிடும் சில பேருக்கு.
ம்
ஏன்னா ஃபாஸ்டா மூவ்மெண்ட் வந்துடும் பவல். ஏன்னா அதனால பொறுத்துக்க முடியல காரத்தை.
ம்
இத்தனை நாள் பொறுத்திருந்தாங்க அப்படின்னா இத்தனை நாள் சில பேருக்கு இதே காத்தை சுவாசிச்சு நின்று திடீர்னு வீசிங் வருது சில பேருக்கு.
ம்
இதே மண்ணில் வாழ்ந்து திடீர்னு தோல்ல அலர்ஜி வருது. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் காரத்தை பொறுத்துக்க முடியாது. அவங்களுக்கு மோஷன்ல லூஸ் மோஷன் ஆறுது, வயிறு உப்பசமா இருக்கிறதுனால. இதுக்கு வந்து மருந்து கொடுக்கறத விட ஒரு காரத்தை கம்மி பண்ணி சாப்பிடுறது எனக்கு நல்லதுன்னு தோணுது.
ம்
அவங்க மட்டும் முடியாது, அந்த குடும்பமே. இப்ப அவர் கூட அதை கொஞ்சம் குறைச்சி சாப்பிட்டா நல்லதுதான்.
தொடர்ந்து பேசலாம் சார். நெக்ஸ்ட் காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம்
hello.
Thank you sir.
Doctor தொடர்புல இல்ல. டாக்டர், நீங்க எங்க அரங்கத்துக்கு வந்து மிக்க நன்றி சார். இவ்வளவு நேரமா ஜீரண மண்டலத்தில் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் அதற்கான நவீன சிகிச்சை முறைகள் குறித்து பலவிதமான தகவல்கள் வந்து நீங்க பகிர்ந்துக்கிட்டீங்க சார். நன்றி. இன்றைய HELLO THANTHI நிகழ்ச்சியில் நம் அரங்கத்திற்கு வந்திருப்பவர் டாக்டர் திரு பாலாஜி அவர்கள். ஜீரண மண்டலத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள், அதற்கான நவீன சிகிச்சை முறைகள் குறித்து அவர்கள் சொன்ன பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.